இனிமேல் ஒரிஜினலி நான் ஒரு இங்கிலீஷ் பாட்டாக எழுதியிருந்தேன் ஓகே அண்ட் அப்போவே எனக்கு தோணுச்சு தோணிச்சது ஐ வாண்ட் டு ரைட் அபவுட் ரிலேஷன்ஷிப்ஸ் ஓகே ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு லூப்பாக எப்படி மூவ் ஆகும் அப் அண்ட் டவுன் இன் பிட்வீன் எல்லாமே பட் அப்போது அந்த பாட்டு இங்கிலீஷில் இருந்தது போக போக ஐ ஃபெல்ட் தமிழ் வரணும் ஸோ அந்த வேர்டு இனிமேல் அது வந்து இயல்பா வந்தது அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் ஆல் ஆஃப் த லிரிக்ஸ் அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் ஆல் ஆஃப் த லிரிக்ஸ் தமிழில் எஸ் ஸோ இப்படி ஒரு காம்போ செட் ஆகிறதுன்றது பெரிய விஷயம் யாருக்கும் கிடைக்காது இப்படி ஒரு லவ்லியான ஒரு காம்பினேஷன் லிரிக்ஸ் வந்து கமல் சார் எழுதியிருக்காரு நீங்கள் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க லோகேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு காமினேஷன் அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ருதி ஹாசன் ஜர்னி பிப்டின் இயர்ஸ் ஜெர்னி தேவர் மகன்ல இருந்தே பாட்டு பாடிட்டு இருக்கீங்க இல்லையா பிப்டீன் இயர்ஸ் பிப்டீன் கரெக்டா மச் ஓகே எனிவே அண்ட் உங்களோட சிங்கிள்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படம் டூ தௌசண்ட் நைன்ல உண்மை ஸ்டார்ட் பண்ணீங்க

அதுக்கப்புறம் எனக்கு அதுலேருந்து கன்வென்சிங் ஃபேக்டர் வந்து அவங்க கதை சொன்ன விதம் அண்ட் டைரக்டர் அண்ட் அந்த டீம் துவாரகேஷன் சொல்லிட்டு அவர் தான் டேரக்ட் பண்ணியிருந்தார் ஸோ அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரி ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அண்ட் எனக்கு பேசிக்காகவே தெரியும் கமல் சார் எவ்வளோ பிடிக்கும் ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஒம்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசிட்டு போய் நினைக்கிறேன் அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவல் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு என்னோட ஃபில்மோகிராஃபியில் ஏதோ ஒன்று நல்ல விஷயமா பட்டுச்சு அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் வேறின்னு சொன்னதுக்கு பட் ஆனால் நான் அப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன் முதல் நாள் சாயங்காலமே நீங்கள் உங்கள் முடிவை மாற்றுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது பட் ஆனால் அது எனக்கு பிரச்சனை இல்லை நான் எடுத்துகிட்டு போயிடுவேன் நீங்கள் எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சிங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன் பட் அவங்க அவங்க டீம் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க எல்லாமே ஸோ அதனால் பெரிய தெரியல அண்ட் அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியாக ஈஸியா இருக்கா செமையா இருக்கே அப்ப நீங்க நிறைய பண்ணணும் இல்ல இல்ல சரி என்ன இவங்க எல்லாம் என்ன வச்சிருக்காங்க அவங்களோட ஃபீட்பேக் என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஸோ கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஓபன் ஃபார் யூ ஆல் நீங்க கேக்கலாம் திதிஜி அஸ்டாட்டிங்கே வந்து ஒரு ரெண்டு பேரும் ஜோடி நல்லா இருந்தது சோ இப்போ ஸ்டார்ட்டிங்க தொடக்கம் நல்லா இருக்கு எப்போ உங்களுக்கு கல்யாணம் சீரியஸாக தெரியல சார்

ஹாய் ஸ்ருதி சூப்பரான ஒரு வீடியோ பண்ண பண்ணிருந்தீங்க கங்கராஜ் ஃபார் தன்டே டீம் அண்ட் லோகினா உங்ககிட்ட ஒரு கொஷின் லைக் இன்னிங்ஸ் மட்டும் ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இந்த ஒரு பாட்டு ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இல்ல பிரதா உண்மையிலேயே ரொம்ப ஹானஸ்டா சொல்லணும்னா இப்போ எனக்கு பயங்கரம் நான் போய் நடிச்சாகணும் அப்படின்னு முடிவு பண்ணுதுன்னு வச்சுக்கங்களேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச உடம்பு பொல்லாதவன் நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நான் டேரக்ட் பண்ணிப்பேன் நான் என்னோட அசோசியேட் யாராவது கொடுத்துருப்பேன் இது வந்து என்னன்னா இது பெரிய நடிப்பாவே நான் பார்க்கல இது வந்து இவங்க மேல மேலே வச்சுருந்த கான்ஃபிடன்ஸ் அண்ட் ஆர்கேஎஃஎஃப்ஐ பொ பொறுத்தளவுக்கு என்னோட அது ஹோம் மாதிரி நான் அவங்கக்கிட்டேருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது இதெல்லாம் தான் ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டில் ஒரு டைலாக் பேசி கொடுங்கன்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜ் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார் ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு அங்கே நோ சொல்கிறதுங்கிறது லிட்ரலி வரல அதுக்காக மட்டும்தான் இது அண்ட் ரெண்டாவது இப்போ என்ன கேட்டால் அது கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொன்னால் அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போகிறதுக்கு காரணம் அதுக்காரணம் இவங்க இவங்க டீம் அவ்வளோ தான் மற்றபடி இது கன்டினியூ பண்ணும் அடிக்கணும் அப்படிலாம் இல்லை நான் முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்குது அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் ஆகிருக்கேன் அது முடியல தான் பிரச்சனை ஆகிடும் சூப்பர் நான் பட் ஃபேன்ஸோட ஒரு விஷயம் என்ன அது வந்து நிம்ம கண்ணை நடிச்சா நல்லா இருக்குன்றது தான் ஹேர்ஸ்டல் என்னென்னா ஆச்சு இப்போ வெயில் முடியல

ஆனால் போக போக இண்டிபெண்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன் வெதர் வெதர்ஸ் இங்கிலீஷ் தமிழ் ஹிந்தி அண்ட் ஐ ஃபீல் தட் இந்த ரெண்டு இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் ஃபில்ம் மியூசிக் ரெண்டு சேர்ந்து இஃப் தே க்ரோ பிகாஸ் ஃபில்ம் மியூசிக் இஸ் த பிக் மான்ஸ்டர் ஸோ பிக் இட்ஸ் ஸோ பவர்ஃபுல் ஸோ அதில் இண்டிபெண்ட் மியூசிக்கும் லைட்டாக அட்லீஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் அட் டைம் இட் நீட்ஸ் டு கோ ஃபார்வர்ட் அண்ட் இது வந்து அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் அண்ட் ஆம் வெரி தேங்க்ஃபுல் டு ஆர்கேஎஃப்ஐ அண்ட் அப்பா பிகாஸ் இண்டிபெண்ட் சாங்குக்கு இவ்வளோ ஒரு ஆல்மோஸ்ட் லைக் அ ஃபில்ம் மியூசிக் ஒரு ஃபில்ம் ஆடியோ லான்ச் இவ்ளோ அட்டென்ஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஸோ அது வந்து என்னோட ஆனர் அண்ட் ப்ரிவிலேஜ் சார் எங்க நின்னுட்டு இருக்கு நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் ஆனா அது மூணு நாள் மூணு நாள் முடிஞ்சு நான் இப்போ என் வாக்கில் இருக்கேன் ஜூன்ல இருந்து படம் ஷூட் போடுறேன் சார்

இந்த படத்துக்கு அவரை எப்படி எந்த சூழலில் முடிவு பண்ணீங்க ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி ஐ திங்க் விக்ரம் சட்லையும் ஏதோ நான் மீட் பண்ணும்போது ஐ ஃபெல்ட் தட் இவர் கேமரா முன்னாடி ஹீல் பி ஹீ லுக் குட் அவ்வளோ தான் ஸோ அந்த அந்த தாட் ப்ராசஸ்லேயே இருந்து தான் டேரெக்ட் சார் அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வடி வந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது நான் உள்ளேயே நான் சோஷியல் மீடியாவில இல்லை முன்னாடி இருந்தே உள்ள இல்லை அதனால் நான் எனக்கு கொஞ்சம் நெர்வஸாக தான் இருந்தது ஏன்னால் இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு இந்த பயம் இல்லை ஏன்னா அது என் வேலை எனக்கு தெரிஞ்ச வேலை அது கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருந்து அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லையாங்கிறது தான் தெரிஞ்சுங்க பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன் அஸ்டன் கிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு சில மீன்ஸ் எல்லாம் காமிச்சாங்க எதிர்பார்த்தது தானே சரி ஓகே ஹலோ ஸ்ருதி ஹலோ லோகேஷ் கணगराज एक्चुअली இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு थैंक यू மாம் we expected this music videos and ரொம்ப முன்னாடியே நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கோம் sorry no, to disappoint but i இவ்ளோ டியிலே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்க வேண்டியது यस அப்சல்யூட்லி பட் என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லா as an actress in films இருந்தது now i'm very lucky that இது என்னால பேலன்ஸ் பண்ண முடியுது அப்போ பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது now i found the way to balance it. மிஸ்டர் லோகேஷ் ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஆக்ட் பண்ண கூப்பிட்டுருப்பாங்க ஓய் இனிமேல் ஒன்று மூணு நாள் ஷூட்டர் முடிஞ்சிடும் ரெண்டாவது தமிழ் சார் மூணாவது ஸ்ருதி அந்த டீம் அதெல்லாம் இது உள்ளே வரக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் எல்லோரும் ஒன்றா எங்கேயாவது இவங்க போகும்போது அவங்க கூட போய் எடுத்துட்டா வந்த என்டையர் டீம் கூட ஸோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது அண்ட் அதனால தான் மற்றபடி நோ சொன்னதான காரணம் இதுதான் அவங்களுக்கு தெரியவில்லை இப்போ இவரு கேட்குற பாருங்க ரஜினி சார் படம் நின்றுச்சாங்க அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு நாலஞ்சு மாதம்ங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷன்கே டைம் ஆகிடும் அடுத்து அந்த ஷூட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட்டில் போயிடும் இப்போ ரஜினி சார் ஆரம்பிச்சா நெக்ஸ்ட்டு நான் முடிச்சுட்டு இமீடியேட்டாக ஒரே மாதத்தில் கைதி டூக்கு போகணும் இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்து கமிட்மெண்ட் ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அவங்க எல்லாருகிட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சிருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும் ஸோ அதனால் அது போகிற போக்கில் பார்த்துக்கலாம் முதல்ல டேரெக்ஷன் படம் Okay. Stude, so uh, you know, again, <laughs> one second, one second. Illan Nanachalo, Arthavano, so it's fine. Stude, <laughs> uh, so another one question. Uh, actually, what do you want to convey from this email By this email?

நான் டைரக்டர் இல்லைนะ பட் as a story as a character am the இல்ல வந்து எழுதி வச்சிருந்த டிஸ்கிரிப்ஷன்ல பாக்கும்போது இருந்தது இந்த கேரக்டர் இது பண்ண காட்டாங்க कंप्लीट ஆப்செட் டு போத் ஆஃப் देमங்கிற மாதிரி சொன்னாங்க சோ அதனால பண்ண வேண்டியது சார் in dwaras direction கை தூக்கலன் இவங்களோட ஐடியாஸ் இவங்க தான் கான்செப்ட் சால்வ் பண்ணியிருந்தது இவரு தான் டெரெக்ட் பண்ணார் அண்ட் ஏன் இல்லை ஒய்நாட் நான் முன்னாடி அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் வேற ஒன்றிலே பண்ண வேண்டியதாக இருந்தது அது நடக்கல ப்ராப்ளம் இன் ஃபியூச்சர் சார் சரிங்க சார் முன்னணி ஹீரோஸ் கூட மேம் வந்து ஹீரோயின்னு நடிச்சிருக்கேன் உங்களோட காம்பினேஷன் பற்றி கமல் சார் என்ன சார் சொன்னார் சார் என்கிட்ட பேசல நான் கேட்டே இருந்தேன் நான் பயத்தில் இருந்தே சொன்னார் என்ன இல்ல அப்பா ரொம்ப ஹானஸ்டா ஃபீட்பேக் கொடுப்பாரு பட் ஹி ரியலி லைக் இட் ஹி செட் தட் இட் வர்க்ஸ் கதைக்கு ஏத்த மாதிரி இட் ரியலி வர்க்ஸ் ஸ்டோரி அண்ட் ஐடியா டிரான்ஸ்லேட் ஆகுது ஸோ அவருக்கு பிடிச்சிருந்தது யூ கேன் ஆஸ்க் ஹிம் மோர் இன் டீடைல் லோகேஷ் ப்ரோ இங்க இங்க சார் டைரக்டரா டைரக்டரா அஸ் அ டைரக்டரா உங்க மனைவி உங்களை பார்த்துருப்பாங்க நடிகரா இப்போ பார்க்கும் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க எதனா சொல்லுவாங்களா இல்லை நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல அதனால் அது பற்றி மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பலை ஏன்னா நான் அது ஒரு சினிமாக்குள்ளே வந்ததுலேருந்தே அதை நான் வேணான்னு சொல்லி பண்ணி வச்சிருக்கேன் இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துட்டோம் ஏன்னா நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணுறதாகட்டும் என்னை பாராட்டுறதாகட்டும் அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன் என் வீடு அங்கே என்ன நடக்குங்கிறது நான் தெரிவிக்க வேணாங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் அதனால் மட்டும் இந்த கேள்வி அவாய்ட் பண்ணுறேன் சாரி இல்லை எனக்கு இது நான் கற்றுக்கிறதுக்கு வந்து எப்போவுமே ரெடியாக இருக்கிற ஆள் தான் நான் என்னோடய ஏடிஎஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கேட்டால் தெரியும் ஏன்னா மோஸ்ட்லி இப்போ கடைசி ஏடி அவனவர்கிட்ட வந்து சேர்ந்துருந்தா கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னென்னு கேட்டுப்பேன் ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான் ஸோ எது விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கான அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து எனக்கு மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது அண்ட் என்னோடய ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னன்னு உங்களுக்கு தெரியும் இது வரைக்கும் இந்த ரெட்ரோ சாங்ஸ் ஆகட்டும் இது எல்லாமே இப்படி ஒரு ஃபீல்டு இருக்குது இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும் அண்ட் சுத்தி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு என்ன இன்ஃபெக்ட் நான் இவங்க இன்ட்ரெண்ட் ப்ளே லிஸ்ட்டெல்லாம் வாங்கியிருந்தேன் ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப விஷமாக கேட்டு ஒரு நாற்பத்தைம்பது பாட்டி அனுப்பினாங்க அதுக்கப்புறமா தான் இப்படி எப்படி இருந்தது என்றதில் உங்கள் பேர்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி மெட்டல் ப்ளூஸ் ஐ எனக்கு அதில் என்னென்னு கொடுத்துருங்க ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுனால ப்ராப்லி நானும் எங்காவது நாளைக்கு அணி பேசும்போது யூஸ் இருக்குது யூஸாக லொக்கேஷன் யர் விச் யூ லைக் ரிச் யூ லைக் த மோஸ்ட் ஆக்டிங் ஆர் ஆ டேரெக்ட்டிங் சார் லைஃப் டைம் டேரக்ஷன் சார் சூப்பர்

தேங்க்யூ அண்ட் ஒரே விஷயம் நான் இது மட்டும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா